அரசு படத்துல பிச்சுமணி கேரக்டர் நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ அந்த கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு, அடிச்சா பாரு Appointment Order அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சம்பவம் என் லைஃப்ல. ஆனா நான் கோயிலுக்கு போய் மணி எல்லாம் அடிக்கல, ஒரே ஒரு ரீல் தான் பண்ணியிருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆத்தர் மாணிக் அவர்கள் எழுதின ஆழி அண்ட் ஆதியோர்களின் அவதார்கள் அப்படிங்கிற ஒரு Tamil Fantasy புக்கை பத்தி சின்னதா பேசி ஒரு ரீல் பண்ணிருந்தேன். அதுல எழுத்தாளர் Navaneethan அவர்களுடைய நீரின் நிழல், நரகத்தின் நிழல் போன்ற புத்தகங்கள் எல்லாம் நான் படிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இதுதான் நான் முதல்ல படிச்சேன் அப்படின்ற மாதிரி நான் மென்ஷன் பண்ணிருப்பேன். கண்ணில் படும் வரை கண்டிப்பாக ஷேர் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி பல நல்ல உள்ளங்கள் அந்த ரீல எழுத்தாளர் நவநீதனுடைய கண்ணுல இருந்து தப்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரோட டிஎம்கே அனுப்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thank you. ஆத்தரும் அதே மாதிரி நல்ல உள்ளத்தோட அவருடைய 1, 2, 3 இல்ல 4 புத்தகங்களையும் எனக்கு ஒவ்வொரு புக்லையும் வந்து வித் ஆத்தர் சிக்னேச்சரோட எனக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் சொல்றதா இல்ல வந்து ரீல் ஷேர் பண்ணி விட்ட நல்ல உள்ளங்களுடைய முயற்சி அப்படின்னு சொல்றதா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஒவ்வொரு புக்கும் பாருங்க, எனக்கு இந்த லைட்ல வந்து ஷைன் ஆகுது பாருங்க, அப்படியே அப்படியே பிரிண்ட் பண்ணி அப்படியே வந்த மாதிரி பல பல பலன்னு பார்க்கவே வந்து ரொம்ப அழகா இருக்கு. எப்படின்னா ரொம்ப நாளா வந்து அமேசான் கார்ட்லயே உட்காந்துட்டு இருந்த சில புத்தகங்கள் திடீர்னு வந்து நம்ம வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும், அதுவும் ஆத்தர் கிட்ட இருந்து ஆத்தர் சிக்னேச்சரோட அப்படின்னா ரொம்ப நாளா நான் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த Tamil Fantasy புக்ஸ் இது. 1 இல்ல 2 இல்ல 4 புக்ஸும் எனக்கு வந்து ஆத்தர் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது எலேட்டடா ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எனக்கு இந்த புக்ஸோடைய அந்த ஷைனிங்னஸவே பார்க்கவே அழகா இருக்கு. கூடிய சீக்கிரம் இதை வந்து படிச்சிடணும் இந்த புக்கை. ஏன்னா ரொம்ப நாளா நான் வாசிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த Tamil Fantasy புக் சீரீஸ் இது. அகைன் 1 இல்ல 2 இல்ல 4 புக்கும் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆத்தருடைய கண்ணில் படும் வரை அந்த ரீல ஷேர் செய்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதை பார்த்ததோட மட்டும் விட்டுடாம அதை மதிச்சு எனக்கு இந்த புத்தகங்களை அனுப்பி வச்ச ஆத்தருக்கு அதை விட பெரிய பெரிய நன்றி. நான் நிஜமாவே அதுவும் ஒவ்வொரு புக்லயும் இந்த ஆத்தர் சைன் இருக்கு, எனக்கு அது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எனக்கு சீக்கிரமா இந்த புக்கை படிச்சுட்டு இதோடைய ரிவ்யூவும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பா வெங்கடேசன் அவர்களுடைய கண்ணில் படும் வரை இந்த ரீல ஷேர் செய்து தாண்டவராயன் கதையும் எனக்கு வந்து சேருமாறு செய்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாதுங்கிற மாதிரி. ஜோக்ஸ் அப்பார்ட், அகெயின் அந்த ரீலை ஷேர் பண்ணி இந்த புக்ஸை எனக்கு கிடைக்க வச்ச எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதை மதிச்சு அனுப்பி வச்ச ஆத்தருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு அகெயின் இந்த ஷைனிங்னஸ், இந்த பளபளப்பை, அதுவும் இந்த ஒவ்வொரு புக்லையும் வந்து அந்த கையெழுத்தை பார்க்க பார்க்க எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so very much. Again கூடிய சீக்கிரம் இதை படிச்சுட்டு இதை பத்தி பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம்.